பாலிடிக்ஸ் பேசுறான் பாலிடிக்ஸ் பரதேசி பசங்க பாலிடிக்ஸ் போன நம்ம நாட்டில் எண்ணி பார்த்தா நான் ஒரு பணக்காரன் கூட மாட்டான் இவனுங்க என்ன சதா அவனுங்களே திட்டிக்கிட்டு இருக்கானுங்க பொறாம புடிச்ச பயிலுக்கு ஒவ்வொருத்தன் ஒரு நாட்டை பணக்கார நாடா ஆக்கணும்னு படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கிறோம் இங்க என்னடா இருக்கிற பணக்காரனையும் பிச்சைக்காரன் ஆக்கிறதுக்கு திட்டம் திட்டுறானுங்களா அதுக்கு பேர என்னடா சரிசமானமா வாழ்றதாம் புரியாத பயலுக்கு சரியா சொல்ல தம்பி ஒரு பேச்சுனாலும் கண கச்சிதமா தான் சொல்றேன் வாங்க பேங்கர் முனியாண்டி இல்லையா டே மாயாண்டி ஒரு சேர் பண்ணாங்க போட்டு பரவாயில்ல தம்பி இல்ல சும்மா உட்காருங்க உட்காருங்க நம்ம குமார் தம்பி இங்க இருந்தா பாத்துட்டு போலாமேன்னு வந்தேன் அவன் இன்னைக்கு பூரா இங்க வரலையே ஏன் என்ன

நான் எதுக்காக சொல்றேன்னா அஞ்சு ரூபாயை இப்படி ஒரு அதிர்ஷ்டம் இருக்குதுன்னா அதை ஏன் விட்டு வைக்கிறதுன்னு கேக்குறேன் மூட பாருங்க பார்த்து ஒரு டிப்பு வாங்கிட்டு தேடிட்டு வந்தேன் அப்ப போய் தேடி பார்த்து டிப்பு அந்த டிப்பு போங்க ஆமா தம்பி வலி வரதே ஏன் விடுறானே ஐயோ பாவம் அவரை போய் எங்க குமார கிட்ட அனுப்பி வைக்கிறீங்க வீணா கெட்டு போயிடுவாருங்க கடட்டம் நல்லா கடட்டம் ஆண் வாய புலக்கற இங்க வந்தா பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஒரு பிச்சைக்காரன் அவனை விட பெரிய பிச்சைக்காரன் இவனுக்கு இருக்கிற சொத்தே போதும் அதிக ஆசை அதிக ஆசை இருக்கிற பசங்க பூரா அழியும்